Welcome to Sethu Chithra kitchen. நான் ரெண்டு டைப்பில் நான் முறுக்கு பண்ணியிருக்கேன். அதாவது உங்களுக்கு எந்த வித பயமும் வேண்டாம், முறுக்கு வந்து வெடிக்கும் அப்படின்ற பிரச்சனையே கிடையாது. அந்த அளவுக்கு நான் வந்து ரொம்ப ஈஸியாக முறுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். உளுந்தை வறுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது வந்து 100% வெடிக்காது. அது எப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் சின்ன அழாக்கில் தான் நான் எடுத்திருக்கேன். 4 அழாக்கு பச்சரிசி. இதுக்கு வந்து ஒரு அழாக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதுவும் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதில் வந்து நல்ல நல்ல விதமான டிஷ்ஷஸ்லாம் பண்ணலாம். நிறைய ரெசிபிஸ் ரேஷன் அரிசியை செஞ்சு நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் என்னுடைய சேது சித்ரா கிச்சனில் போயிட்டு பாருங்கள். இந்த புழுங்கல் அரிசி நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து பச்சை அரிசியை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுடுவேன். புழுங்கல் அரிசியும் ரெண்டுத்தையும் வந்து ஒரு 3 மணி நேரம் நான் ஊற வைக்க போகிறேன். பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஒரு காட்டன் துணியில் போட்டு காற்றாட விட்டுடணும், ஃபேன் காற்றுல. இந்த புழுங்கல் அரிசியை நல்லா ஊறின உடனே இதை பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கணும். இது ரெண்டுத்தையும் இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நான் ஊற வச்சுட்டேன். இது ஒரு 3 மணி நேரம் கழித்து பார்ப்போம். 3 மணி நேரம் ஆகிடுது. ரெண்டுமே நல்லா ஊறிடுது. இப்போ பச்சை அரிசியை ஒரு நல்ல துணியில் போட்டு நான் காய வச்சிடுறேன். இதுக்கு உளுந்து வறுக்கணும்னு அவசியமே கிடையாது. சில பேர் வந்து உளுந்தை நல்லா வறுத்துட்டு அப்புறம் அதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணிவிட்டு நல்லா ஜலிப்பாங்க. 2-3 தடவை ஜலிக்கணும். கொஞ்சம் திப்பி இருந்தால் கூட அது என்ன பண்ண வெடிச்சிடும். இது அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இந்த முறுக்கில் நான் வந்து உளுந்தே சேர்க்க போகிறது கிடையாது. இது வந்து பாட்டி காலத்து ரெசிபி. அந்த காலத்தில் ட்ரெடிஷ்னல் மெத்தட் இது தான். இப்படி தான் செஞ்சாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து பச்சரிசியை நல்லா நான் காற்றாட விடுறேன். இது வந்து ஃபேன் காற்றுலையே ஆற விட்டால் போதும். எப்படி பிடிச்சா கையில் வந்து அந்த ஈரம் ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு இதை நல்லா காய விடணும். மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷம்தான் அதை காய விடணும். இப்போ நிறைய பச்சரிசி இருக்குது அப்படிங்கிறவங்க மிஷினில் கொடுத்து பொடிச்சு எடுத்துன்னு வந்துடுங்க. இது எல்லாத்தையும் நான் பொடிச்சிட்டு நான் ஜலிக்கிறேன். பொடிச்சு நல்லா ஜலிச்சிட்டேன். இப்போ வந்து புழுங்கல் அரிசியை கிரைண்டரில் நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு அதை அந்த பச்சரிசி மாவில் கலந்துட்டேன். கலந்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். இது எல்லாமே இதுக்கு நம்ம எப்போவுமே முறுக்குக்கு என்னென்ன போடுமோ அந்த மாதிரி வெண்ணெய், ஜீரகத்தை தண்ணியில் ஊற போட்டு அதை போட்டுட்டேன். நீங்கள் எள்ளு வேணும் அப்படின்ற கூட எள்ளு போடலாம். இது வந்து சுண்ணாம்பு. சுண்ணாம்புனா நம்ம வெத்தலைக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த சுண்ணாம்பு தான் நான் போட்டிருக்கேன். அது வந்து 2 ஸ்பூன் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது வந்து கிரைண்டரில் புழுங்கல் அரிசி அரைச்சேன் இல்லையா, அந்த தண்ணி தான் இது. அதை தான் இதை சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூன் சுண்ணாம்பு. இது எல்லாமே இதில் சேர்க்குறேன். நம்ம வந்து உளுந்துக்கு பதில் இதை தான் சேர்க்குறோம். என்ன இது சுண்ணாம்பு சேர்க்குறீங்களே, உடம்புக்கு எஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம வெத்தலை போடும்போது சுண்ணாம்பு போடுறோம் இல்லையா, அதுதான். எல்லாமே ஒரு அளவில் இருந்தால் எல்லாமே நல்லது தான் உடம்புக்கு. சுண்ணாம்பு வந்து ஜீரண சக்தி கொடுக்கும். அதுவும் லிமிட்டாக தான் நான் சேர்க்கணும். அந்த காலத்தில் வந்து முறுக்கு வந்து அந்த வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி மெத்தடில் தான் அப்போ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்துடுது. இப்போ வந்து கை முறுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக சுற்றிடலாம். ஃபஸ்ட்டு டைம் வந்து 1-2 தடவை அப்படி வராது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுற்றும் பொழுது. அப்புறம் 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 சுற்ற சுற்ற கட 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 கடன்னு அந்த ப்ராக்டிஸ் வந்துடும். எல்லாமே ப்ராக்டிஸில் தான். இப்போ இந்த மாவு வந்து இந்த அளவுக்கு தளர்த்தியாக தான் நம்ம வந்து பிசைஞ்சு வைக்கணும். அப்போ தான் கை சுத்தல் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு விநாயகரை நான் பிடிச்சிட்டு அப்புறமா இந்த முறுக்கை சுற்ற ஆரம்பிக்கிறேன். விநாயகரை பிடிச்சிட்டேன். இப்போது ஒரு சின்ன கப்பில் எண்ணெய் தட்டு கையில் தடவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மாவு எடுக்கணும். மாவு எடுத்து இப்போ சுற்றி எடுத்துன்னு வந்துடுறோம் பாருங்கள். இந்த சீர் முறுக்கெலாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்த 5 சுற்று 9 சுற்று அப்படின்னு நல்லா சுற்றி வருவாங்க. எல்லாமே ஒத்தப்படையில் தான் சுற்றணும் சீர் முறுக்குலாம். இது நடுவில் ஒரு கார்க்கு ஒன்று வச்சிடுறேன். வச்சுட்டு நான் இதை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இது கட கட கடன்னு சுற்றிடலாம். ப்ராக்டிஸ் இருந்தால் கட கடன்னு சுற்றிடலாம். ப்ராக்டிஸ் இல்லாதவங்க 2-3 தடவை இந்த சுற்றி பாருங்கள், டக்குன்னு இது வந்துடும். இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. இதெல்லாம் ஒத்தப்படையில் தான் அப்படி நிறுத்தணும். 3 சுற்று, 5 சுற்று, 7 சுற்று, 9 சுற்று. 7 சுற்று ரொம்ப சுற்ற மாட்டாங்க எல்லோரும். வந்து 5 சுற்று 9 சுற்று அப்படி தான் வரும். 11 அப்படி தான் வரும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சுற்றி எடுத்துட்டேன். இது 3 சுற்று முறுக்கு. சீர் முறுக்கு எப்படின்னா ஒரு 5 சுற்றுல வரும். இது எல்லாமே சுற்றிட்டு கொஞ்சம் நேரம் காற்றாட விட்டுடணும். ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். ஏன்னா இந்த துணியில் இந்த முறுக்குடைய ஈரப்பதெல்லாம் நல்லா இந்த துணி உறிஞ்சிடும். உறிஞ்சிட்ட உடனே அப்புறம் எடுத்து எண்ணெயை காய வச்சு அதில் இதில் போட்டுடலாம். டக் டக்குன்னு சுட்டு எடுத்துடலாம்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அரைக்கிறது இதெல்லாம் என்னால் செட் ஆகாது அப்படிங்கிறவங்க அடுத்த ஸ்டெப்பு நான் முறுக்கு பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். அது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்லேருந்து எல்லாருமே செஞ்சிடலாம். இப்போ நான் சுற்ற போகிறது பெரிய முறுக்கை நான் சுற்றி காட்டுறேன். இது சுற்றும் பொழுது கொஞ்சம் அந்த கையில் இருக்க மாவு தீர்ந்துடுதுன்னா கூட கவலை இல்லை, இன்னும் கொஞ்சம் எடுத்து அப்படியே இதோடு ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஈஸியாக இதை சுற்றி எடுக்கலாம். இது பாருங்கள் எப்படி சுற்றுறேன் பாருங்கள். அப்படியே ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும், அவ்வளவுதான். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம வீட்டிலே கைமுறுக்கு வேணுங்கிறவங்க நம்ம வீட்டிலே நல்லா ஹைஜீனிக்காக நம்மளே செஞ்சு எடுத்துடலாம். சீர் முறுக்குலாம் இந்த அளவுக்கு தான், இந்த இப்படி தான் பெருசாக சுற்றுவாங்க. அது வந்து சீர் முறுக்கு பண்ணுறதுக்கு பெரிய தட்டு இருக்கும், அந்த முறுக்கு தட்டு. அந்த முறுக்கு தட்டில் நல்லா சுற்றிட்டு அந்த தட்டோடு விடுவாங்க. அந்த எண்ணெய் சட்டியில் தட்டோடு விட்டு பொரிப்பாங்க. அப்படி பொரிக்கும் பொழுது தட்டு தனியாக முறுக்கு தனியாக பிரிஞ்சு வரும். தட்டு தனியாக பிரிஞ்சு வந்தோடனே அந்த தட்டை அந்த வடை குத்தி கொண்டு அப்படியே எடுத்துடுவாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய முறுக்கு சுற்றிட்டேன் பாருங்கள். இப்போ எல்லா முறுக்கையும் நான் சுற்றிட்டு 15 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா அதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போகிறதுக்காக. அதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு அப்படியே ஒரு 4-5 அப்படியே அடுக்காக எடுத்து எண்ணெயில் பொரிச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. எண்ணெய் சட்டி நான் அடுப்பில் வச்சுட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி போட்டு உடனே இல்லை, ஒரு போட்டு ஒரு செகண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுக்கணும். இதோ இந்த மாதிரி பிரித்து விட்டுடணும். இது வந்து கட கட கடன்னு செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு இது இந்த முறுக்கு அரைக்கிறதுக்கு தான் டைம் ஆகும். இந்த அரைக்கிறதுக்கு ஊற வச்சு அதை காத்தாட போடுறதுக்கு தான் டைம் ஆகும். இந்த மாதிரி சுற்றி சுட்டு எடுக்கிறது வந்து ஈஸியாக டக் டக்குன்னு செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நான் சுட்டு எடுத்துடுறேன். இந்த சலசலப்பு அடங்கின உடனே இதை எடுத்துடணும். இப்போ வந்து எல்லா முறுக்கையும் நான் செஞ்சுட்டு நான் உங்களுக்கு இதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு முறுக்கு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு அழாக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துடணும். இதுக்கு வந்து ஒரு 4 விசில் விட்டுடணும்.
இது எல்லா உளுந்தையும் நான் குக்கரில் சேர்த்துட்டேன். இது வந்து 4 விசில் நான் விட போகிறேன். விட்டுட்டு பார்க்கலாம். இது கூடவே பெருங்காயம், உப்பு அப்படின்னு சேர்த்து தண்ணி ஃபுல்லாக, அதாவது எப்போவுமே நம்ம சாம்பாருக்கு எப்படி துவரம்பருப்பு நம்ம ஊற வைப்போம் இல்லையா, அதே மாதிரி இந்த உளுத்தம்பருப்பையும் வேக விடணும். சாரி, துவரம்பருப்பை எப்படி நம்ம குக்கரில் வேக விடுவோம் சாம்பாருக்கு, அதே மாதிரி தான் அந்த உளுந்தையும் வேக விடணும். என்னென்னா துவரம்பருப்பில் சாம்பாருக்கு நம்ம மஞ்சள் பொடி போடுவோம். இது மஞ்சள் பொடி போட தேவையில்ல. உப்பு பெருங்காயம் போட்டு ஒரு 4 விசில் வந்த உடனே அந்த ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா வெந்துடுது. இப்போ ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கணும். சில பேர் நீங்கள் என்ன பண்ணீங்களா, ஆற விட்டுட்டு, இல்லை மத்துலாம் வச்சு கடைய முடியாது அப்படிங்கிறவங்க நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. இது வந்து மத்து தான் வச்சு கடையணும், அப்புறம் அந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கையிலேயே கூட ஈஸியாக மசிஞ்சிடும். இது மாவு வந்து 3/4 கிலோ மாவு 750 கிராம் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து 1/2 கிலோ அரிசி மாவு, அதாவது கடையில் விற்கிற அரிசி மாவு தான் நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து 250 கிராம். இப்போ மத்தில் கடைஞ்ச அந்த உளுந்தம் மாவை இதில் நான் சேர்க்குறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுவும் எந்த ஒரு இதுவும் கடையில் போயிட்டு மாவு அரிசி மாவு வாங்கிட்டு வந்து உளுந்தை வேக வச்சு சேர்த்துடணும், அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான ப்ராசஸ். நான் வந்து வெண்ணெயை உருக்கி நான் சேர்த்துட்டேன். ஓமப்பொடி சேர்த்துருக்கேன், ஓமம் அதான் சேர்த்துருக்கேன். எள் வேணுன்றவங்க எள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், அந்த உளுந்தம் வேக வச்ச உளுந்து கட்டி கட்டி இருக்குதுன்னு பார்க்காதீங்க. பிசையும் பொழுதே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக கையில் நல்லா மசிச்சிடலாம். அது பிசையும் போதே மசிஞ்சிடும். ரொம்ப ஈஸி இது. இது வெடிக்கும், இது 100% வெடிக்கும் அப்படின்ற பயமே கிடையாது. இந்த ரெண்டு மெத்தடில் முறுக்கு வேணுன்றவங்க பண்ணுங்க. ஃபஸ்ட்டு மெத்தட்னாலாம் அரைக்கலாம் முடியாது, டைம் ஆகிடும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போ ஒரு ஈரத்துணி போட்டு மூடி வைக்கிறேன். ஏன்னா இது வந்து வறண்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் அதை நான் மூடி வைக்கிறேன். வேணுன்றவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முறுக்கு செஞ்சுக்கலாம். இந்த முறுக்குக்கு வந்து இந்த சல்லாடை மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த முறுக்கு அச்சு தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த பிளாஸ்டிக் முறுக்கு, இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்குது, இந்த மார்க்கெட் சைட்லாம் கிடைக்குது. இது வந்து பல்லாவர சந்தையில் வாங்கினேன். டி நகர் வந்து பாட்டா ஷோரூம் இருக்குது பாருங்கள், டி நகர் அந்த இடத்துல விற்கிது. அப்புறம் என்எஸ்சி போஸ் ரோட்டில் அந்த ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா அந்த அங்கேயே விற்கிது. நிறைய மார்க்கெட் சைடு இந்த திருவிழா டைம்லலாம் போனீங்கன்னா அங்கெல்லாம் கிடைக்கும் அந்த முறுக்கு அச்சு. இது வந்து 100 ரூபான்னு வாங்கினேன்.
இது வந்து ஓமப்பொடி முறுக்கு. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் முறுக்கு செஞ்சுக்கலாம். அது அவங்கவுங்க இஷ்டம்தான். இப்போ எண்ணெய் காஞ்சிடுதான்னு நான் பார்க்குறேன். எண்ணெய் காஞ்சிடுது. இப்போது சுற்றி வச்சுருக்கிற முறுக்கை நான் இதில் போட்டுடுறேன். இந்த முறுக்கு வந்து ரொம்ப கிறிஸ்பாக நல்லா சூப்பராக இருக்கும். இந்த முறுக்கு வந்து வெள்ளையாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் ஆக ஆக அந்த எண்ணெயோடைய கொதிநிலை வந்து மாறுபடும் இல்லையா? அந்த டைமில் வந்து முறுக்கு செவக்க தான் செய்யும். அந்த டைமில் என்ன பண்ணுங்கள், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி முறுக்கை நீங்கள் செஞ்சிங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா முறுக்கும் வெள்ளையாக இருக்கும். எல்லா முறுக்கையும் நான் சுட்டு எடுத்துட்டேன். எவ்வளோ கிறிஸ்பாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே டைமில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெண்டு முறுக்கையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.